வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 90s கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச ரோஸ் மில்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரோஸ் மில்க் ரெசிபின்னு சொன்னேன், எனக்கு பழைய ஞாபகம்லாம் பயங்கரமாக வந்துருச்சுங்க. ஏன்னா சம்மரில் நான் விளையாடிட்டு வந்தோடனே எங்கள் அம்மா ஒன்று ரோஸ் மில்க் இல்லை ரஸ்னா தான் கொடுப்பாங்க. இது ரெண்டுமே என்னோடய ஃபேவரேட்டான Summer Drink. இப்போல்லாம் வந்துட்டு டாக்டர் சொல்கிற மாதிரி ஹை ப்ரோட்டீன் ட்ரிங்க் குடிக்கணும், அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இப்போ தான் வந்துட்டு இது கெமிக்கல், அது கெமிக்கல், இதில் அடல்ட்ரேஷன், நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் நம்ம கிட்ஸ் வைக்கிறோம். சரி, ஓகே, இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு ரோஸ் மில்க் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறது இல்லைங்க. ரோஸ் மில்க் எசென்ஸ் எப்படி ஹோம்மேட் பியூர் ஆர்கானிக்காக செய்யறது தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நம்ம 150 கிராம் பன்னீர் ரோஸ், 150 கிராம் பீட்ரூட் எடுத்திருக்கோம். எவ்வளோ பன்னீர் ரோஸ் எடுக்கிறீங்களோ அவ்வளோ பீட்ரூட் எடுத்துக்கோங்க. பீட்ரூட் நல்லா துருவி வச்சுக்கோங்க. பன்னீர் ரோஸ் கடையிலே கிடைக்கும், பூக்கடையிலே கிடைக்கும். இல்லை உங்கள் வீட்டில் கார்டனில் இருந்தாலும் அதை பறித்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் ரோஸில் இருக்க பெட்டல்ஸ் எல்லாம் இது மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பன்னீர் ரோஸையும் துருவின பீட்ரூட்டையும் நம்ம அரைக்க போகிறோம். அரைக்கும் போது தண்ணி வந்துட்டு நிறைய ஊற்றாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், தெளித்து தான் அரைக்கணும். நீங்கள் நிறைய ஊற்றி அரைச்சிங்கன்னா நமக்கு கிடைக்க போகிற எசன்ஸோட கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாயிரும். அதாவது ஒரு ஸ்பூன் எசன்ஸ் ஊற்ற வேண்டிய இடத்துல நம்ம 3-4 ஸ்பூன் ஊற்றுவோம். அதனால் அதை பார்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்பவே முக்கியமான தேர்ட் இன்க்ரீடியன்ட் என்னென்னா கற்கண்டு. இந்த Kalkandu வந்துட்டு ராக் சுகர்னு சொல்லுவோம். அதாவது பெரிய சைஸ் Kalkandu, டைமண்ட் Kalkandu நீங்கள் இங்கே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பெரிய சைஸ் கல்கண்டை நம்ம நல்லா பொடிச்சு யூஸ் பண்ணிக்க போகிறோம். மிக்சியில் போட்டு அரைச்சி யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இதை வந்துட்டு இந்த மாதிரி பொடிச்சுக்கோங்க. இதை பொடிக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு. இங்கே நாங்கள் 150 கிராம் பூவுக்கு 1/4 கிலோ கற்கண்டு எடுத்திருக்கோம். இந்த கல்கண்டை எப்பயுமே பாகு காய்ச்சுவோம் இல்லையா சர்க்கரைக்கு, அதே மாதிரி தான் காய்ச்ச போகிறோம். தண்ணி ஊற்றி ஒரு பெரிய அடிகனமான பாத்திரத்தை வச்சு சிம்மில் வச்சு நம்ம அடுப்பு மேலே வச்சுட்டோம். இது வந்துட்டு பாருங்கள், இப்போ அவங்க ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு கம்பி பதம், அது வருதான்னு பார்க்குறாங்க, வரல. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ கரெக்டாக அந்த ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இது வர்றதுக்கு எங்களுக்கு 12 நிமிஷம் ஆச்சு. அதாவது 1/4 கிலோ கற்கண்டு ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு 12 நிமிஷம் ஆச்சு. சிம்மில் வச்சு நீங்கள் ஃபுல்லாக வச்சு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக தீஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அரைச்சி விழுது, அதை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதை ஜஸ்ட் ஒரு 4 நிமிஷம் நீங்கள் கலந்தால் போதும், அதுக்கு மேலே கலக்க வேண்டாம். இப்போ இதை வடிகட்டினீங்கன்னா நமக்கு சூப்பரான ரோஸ் மில்க் எசென்ஸ் ரெடி ஆயிரும். பார்த்தீங்களா? இதை வடிகட்டும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது, அப்படியே வச்சுட்டு தூரமாக வந்துடணும். அது வடிகட்டி எல்லாம் முடியறதுக்கு கிட்டத்தட்ட 1/2 an hour ஆகும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் பாருங்கள், எசன்ஸ் கலர் சூப்பராக இருக்கு இல்லையா, ஊற்றி வச்சிங்கன்னா 90s கிட்ஸ்க்கு ஃபேவரேட்டான ரோஸ் மில்க் எசென்ஸ் ரெடி. இப்போ இந்த ரோஸ் மில்க் எசன்ஸை வச்சு ரோஸ் மில்க் எப்படி செய்யறதுன்னு பார்க்கணும் இல்லையா, எசன்ஸ் மட்டும் காட்டினா எப்படி. இந்த ரோஸ் மில்க் செய்யறதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சிடணும். பால் சூடாக இருந்து எசன்ஸ் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. நல்லா காய்ச்சி ஆறின பாலில் இந்த எசன்ஸை மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். முதல்ல அதுக்கு ஒரு 1/4 லிட்டர் பால் எடுத்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. நீங்கள் நார்மலாக கலந்து குடிக்கிறதோட மிக்சியில் போட்டு அடித்து குடிச்சிங்கன்னா டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மிக்சியில் அந்த பாலை ஊற்றிக்கோங்க. கூடவே நாங்கள் இங்கே 2.5 ஸ்பூன் ரோஸ் எசென்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம கடையில் வாங்குற மாதிரி 2 ட்ராப் ரோஸ் எசன்ஸ்லாம் போட்டால் கண்டிப்பாக ரோஸ் மில்க் வராது. அதனால் இங்கே நாங்கள் 2.5 ஸ்பூன் ஊற்றிருக்கோம். நீங்கள் இன்னொன்று பார்த்துக்கணும், கடையில் எந்த கெமிக்கல் வச்சு யூஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. பட் வீட்டில் இது Pure organic rose essence. பார்த்தீங்களா, சூப்பரான ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. நான் போய் இதை குடிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா இதே மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.